இங்க வாங்க. ஒரே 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 கொஞ்சம் தண்ணி கொடுங்க. வாடா. ஒரே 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 பந்து போடு. ஏய் கம்மியா.
Hello friends and families, welcome back to my channel. Hello friends and families, welcome back to my channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாசிப்பருப்பு பாயாசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். பாசிப்பருப்பு கால் கப்பு, கிராம் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம்.
வீடியோ
இதை வந்து நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இங்க கூட என்கிட்ட இங்க அங்க மேல போடு, மேல போடு, அங்க போடு, அங்க மேல. ஆ போட்டு போட்டு பந்து எங்க வச்சிருந்த? பந்து எங்க வச்சிருந்த? இருந்து குடுவோடியே, இருந்து குடுவ உட்காந்து போடுங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஒன்று இதிலே வறுத்து எடுத்துக்கிறேன்.
ஏ அவன் கை வலிக்குது, கை விட்டட்ட. ஏய் கை வலிக்குது பாத்தியா? கேட்க மாட்டேன். வாடா வாங்க. வாங்க. படுத்த கேட்க.
ஏய், அங்க போகாத, அங்க போகாத.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காவை எடுத்துடலாம். இது வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக, அதனால் எடுத்துக்கலாம்.
ஆப்பு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வேகிறதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தஞ்சி எம்எல். அது நம்ம இப்போ அளந்து ஊற்றிக்கலாம். கப் கணக்கில் பார்த்திங்கன்னா ரெண்டரை கப்பு. ஆயிடும் ஆயிடும்டா. இந்த கப்பு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது எம்எல். இது பார்த்திங்கன்னா அரை கப்பு, எம்எல் கணக்கில் நூற்றி இருபத்தஞ்சி எம்எல்.
ஏய், விழுந்து போடுங்க, விழுந்து போடுறியே.
இது நல்லா வேகட்டும். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். வெல்லம் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி கிராமு. கப்பு கணக்கில் பார்த்திங்கன்னா கால் கப்புக்கு கொஞ்சம் சேர்த்து.
ஏய், விழுந்து போடுடி, தூக்காத. மூடி படி,
தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா கால் கப்பு இதுக்கு போதும். நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கேன்.
விழுந்து போடுடி, ஒழுங்கா படு. எங்களை விழு தூக்காத நீ.
உப்பு வந்து ஒரு பிஞ்ச் போதும் இதுக்கு. இது வந்து நான் வெல்லத்துலேயே சேர்த்துக்கிறேன்.
அப்படியே படுத்துங்க. எடுத்துட்டேன்.
ஆ
ஏய், அப்புறம் சொல்றேன். வாய்க்குள்ள பொந்த போட்டு உள்ள முழுங்கு.
என்ன போடு நீ என்ன வேற தக்காளி ஏ உக்காந்து போடு, உக்காரு, உக்காந்து போடு, உக்காரு. வாரங்க சைக்கிள். ஏ அங்க போடு போடு.
ஆமாம், வாங்க.
பா ஆ கொண்டாங்க. எப்பா கொண்டாங்க, நான் ஊத்து போடு.
நவுந்துங்க, பேக் ஓடி போங்க.
ஆ நீ போடு, நீ போட்டு நீ போடு. விஜயோட அங்க போட்டுட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு குட் நியூஸ். நான் வந்து கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணலான் இருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நீங்கள் கலந்துக்கோங்க. கிவ் அவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுற டேட் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.
கிவ்அவேல வந்து கலந்துங்கிறவங்களுக்கு
இங்கே கிடையாது.
வின்னர் மூணு பேர்த்துக்கு வந்து
ஏய் ஏய்
குக்கீஸ் பிஸ்கட் ரெண்டும் வந்து நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக நான் சென்ட் பண்ண போகிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா Organic தான். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா Srihari millet bakery homemade and organic பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து வீடியோ ரெசிபி சம்மந்தமாக வீடியோ இருந்தாலும் சரி, பேக்கரி சம்மந்தமாக வீடியோ வேணும்னாலும் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நிறைய கொஷின் பண்ணுங்கள் கமெண்டில், அப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் பண்ணணுன்னா இதை ஒன்றேகால் கப்பு தண்ணி, அதை வந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் இண்டக்ஷன் அடுப்பில் செய்கிறதுனால தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். வேகிறதுக்கும் லேட் ஆகும், அதனால தான் சொல்கிறேன்.
ஏய், எங்க போன? பாட்டிட்டு போச்சா? போ. எதுக்கு நின்று உட்காந்து?
காட்டு கேட்டு மடக்கி விடு, மடக்கி விடு.
அதை போடு.
தாத்தா மேலே ஏறி மேலே மடக்கி விடு, மடக்கி விடு, மடக்கி விடு.
உனக்கு என்னடி வேணும்?
விடு.
இப்போ தாண்டா செய்யுது. உனக்கு வேணுமா?
போதும் விடு, போதும் விடு.
அதை படிக்க போச்சு. ஏன் கை வைக்கிறா?
போ.
பேசியா?
இங்க வா, இங்க வாடா. ஏய், பட்டாசெல்லாம் எடுத்து எடுத்துட்டு போய் எங்கேயாச்சும் வந்து கொடுத்த.
நல்ல பிள்ளைங்க செய்யுது. நீ ரெண்டு பந்து எடுத்து போட்டு ரெண்டு வைக்க போடுது. நீ எடுத்து அவங்களாம் கேட்கணும்.
ரெண்டு பேரும் கொடுத்தேன்.
ஓ, கேரட்டும் கேட்டா கேரட் பட்டுட்டா
தெரியுதா பண்ற? மொட்டை குச்சி அடிச்சு வாங்கி போடு. மொட்டை இது சொல்லுவாங்க.
எங்க இருக்கிற கண்ணு கால கொடுத்துருச்சியா
பன்னெண்டு.
தனியா அதை குடிச்சுக்கிறோம். அதோட பத்தமா இருக்காது.
ஏலக்காய் பார்த்திங்கன்னா நசுக்கிக்கலாம்.
அதுக்குள்ள போட்டு வந்து ஏய் குளிக்கா வந்துடுறா.
இந்த பாசிப்பருப்பு பாயாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் எடுத்து செய்யலாம், மாட்டுப்பால் வச்சு செய்யலாம். ஆனால் வந்து நான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வந்து அந்த மாதிரி செய்யாமல் வெறும் தேங்காய் பூ துருவி இதை வச்சு மட்டும் நான் வந்து செய்கிறேன்.
ஃபுல்லாக வாயசுனா ஒன்றுமே போடல, ஒன்றுமே போடுறது இல்லை. அவன் வீடா பிடிச்சி போடுறான். முகத்தை காமிச்சாதான் போட்டு முடியும். நிறைய பேர் டிவியில் மூஞ்சி காமிச்சிட்டு போகிறாங்க.
அவ மூஞ்சி காமிச்ச பேசாதான் மூஞ்சி போடுறான் நீ பேசுறது எல்லாமே அங்கே கேட்குது.
என்ன பாயசம் பருப்பு எண்ணெய் எண்ணெய் ஊற்றி நல்லா நானே போய் எண்ணெய் ஊற்றி போனேன். அடுத்து போட்டு போடுறேன். ஏய், இது முடிக்கல, நீ வாங்கி கம்மியாக.
இதோட ரெசிபி பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதில் செக் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதிக மெஷர்மெண்ட்டை செய்யணுனாலும் அதில் வந்து நான் கொடுத்துருக்க அளவு வச்சு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து குவான்டிட்டி தெரியல, நீங்கள் நான் வேறு வீடியோ போடுங்கனாலும் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன்.
அது அடிக்கணும்.
கேட்டிங்கன்னா நான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பூச்சிடா கம்மு. வெள்ளுதா வெள்ளு.
இதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா நிறையா நட்ஸ் இருந்தால் போடலாம். வீட்டில் நம்மள்ட்ட என்ன இருக்கோ போடலாம். ஆனால் வந்து நான் வந்து எதுவும் போடல, இதுதான் என்கிட்ட இருக்குது. அதனால் நான் வந்து இதை வச்சு நான் வந்து என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உட்காந்து பாப்பா.
நிறைய பின்னாடி பேக்ரவுண்டில் சவுண்டு வரும். ஏன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க, அவங்களோட சவுண்டு தான். அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க.
அங்கிற பாய் வர
நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நான் வந்து என்னோடய ரெசிபி பார்த்திங்கன்னா கிராம்லேயும் கொடுத்துருப்பேன், எம்எல்லையும் கொடுத்துருப்பேன், அதேமாதிரி கப்லேயும் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன்.
ஏய்.
சாப்பிடு சாப்பிடு.
எனக்கு செஞ்சுட்டா
அது வேகுது, நம்ம போ ஆயிட்டு போ, ஆயிட்டு போ, எடுத்துகிட்டு போ, ஆயிட்டு போய் கொடு.
இப்ப
உங்களுக்கு கேக்ஸு, பிஸ்கெட்டு, குக்கீஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா கார வகைகள், ஸ்வீட்ஸ் எதுனாலும் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் கரெக்டாக இதில் தண்ணி அளவுகள் கொடுத்துருக்கேன். அந்த அளவுக்கு நீங்கள் வச்சிங்கனாவே கரெக்டாக இருக்கும். வெல்லம் பா வெல்லம் பார்த்திங்கன்னா இது Organic வெல்லம். அதனால் வந்து இதில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு தூசு மண் எதுவுமே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நான் போன ரெசிப்பியில் இந்த வெல்லம் தான் போட்டிருக்கேன். ஆனால் அதில் எந்த தூசும் எதுவும் இல்லை. அதனால் நான் வந்து அப்படியே இப்போ சேர்த்துக்கிறேன், இதில் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா வந்து வே நீங்கள் வேறு வெல்லம் ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா, தூசு மண் இருக்குது அப்படின்னு டவுட் இருந்ததுன்னா இந்த அளவுக்கு கால் கப்பு தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் மண் தூசு இருந்தால் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு
ஏய் வாங்க.
கொஞ்சம் வெந்தால் போதும்.
ஏய்
நல்லா பாருங்க, தெரியும்
குச்ச குச்சி கட்டி குச்ச குச்ச போட்டா அந்த குச்ச அடிக்கிறாங்க.
பாருங்கள்.
இல்ல தண்ணி வருது.
எனக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு போதும். கடித்து சாப்பிட்டப்ப தான் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா வேகணும்னா நல்லா குழச்சி குழஞ்சதுக்கப்புறம் வந்து வெல்லம் சேர்த்துக்குங்க. நான் இப்போ வெல்லம் சேர்க்க போகிறேன். இந்த ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெல்லம் ஆட் பண்ண போகிறேன்.
யாரும் பாப்பா குச்சி யாரும் இருக்காங்க நானுங்க.
இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா நான் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். இதிலே வந்து ஒரு ஏலக்காய், அந்த ஏலக்காவும் பார்த்திங்கன்னா Organic. அதில் வந்து ஒரு பிஞ்சு உப்பு இதிலே சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் இதை சேர்த்துக்க போகிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கலக்கணும்.
ஏய்
ஏய்
கலந்து விட்டு இது கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
போடுறா. என்ன நினச்சிட்டு போடு கீழே போடுறா. தாத்தாட்ட போ, போ தாத்தாட்ட.
வா, அதே நைட்டு கேட்டு வா வா. ஏய் அடி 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 ரொம்ப புத்தகம் பாருங்க, ரொம்ப புத்தகம் பாருங்க. ஏய் புத்தகம் போடா தாத்தா கூட.
ஏய் குச்சி தூரமா போடி.
ஏய் என்ன மாட்டிட்டு வந்து பாரு, அனுப்பிட்டு வந்து
நல்லா வாசமாக இருக்குது.
அடிக்கடி அடிக்கிறது.
பின்னாடி பேக்ரவுண்டில் கத்துறது என்னோட பையன்தான்.
எல்லாத்தையும் அழைச்சிட்டேன், எல்லாத்தையும் சின்ன.
கோச்ச கோச்சிக்காதீங்க தயவு செஞ்சு.
ஏய் எல்லாத்தையும் அழைக்குது, எல்லாத்தையும் அழைக்குது.
வெளி விட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து நான் தேங்காய் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம் நம்ம இப்போ.
விடு விடு. ஐயோ, மெதுவா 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 மெதுவா. ஊற்று ஊற்று. ஆ ஆ போதும். ரெண்டு ஊற்றாத, அப்புறம் ரெண்டு கேள்வி தூக்க.
மாப்பிள்ள சோறு மாப்பிள்ள குழம்பு.
ஆ ஊற்று, கீழே சுற்றி ஊற்று. மூடு தம்பி, காமி தண்ணி ஊற்றி பாருங்க மூடு.
வாங்கி
அதான் ஞாயிற்றுக்கிழமை நாம தான் கற்றுட்டு கிடக்குறோம். அவங்க ஒரு மணி எடுத்துக்க மாட்டாங்க, குடிக்கிறாங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. எனக்கு சாப்பிட இந்த இதில் வேணுன்றதுனால நான் வந்து கொஞ்சம் முக்கால்வாசி பருப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நல்லா குழஞ்சி வேணும்னா நாங்கள் நீங்கள் வந்து பருப்பு நல்லா குழைய விட்டு அதுக்கப்புறம் மீதி எல்லா பொருளும் ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ. இருபது ரூபா வந்துச்சு. நாற்பது மூட்டை கரும்பு வாங்கினேன். நாற்பது மூட்டைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போதும்.
காட்டிலே காட்டிட்டு ஒரு ஒரு காட்டு காட்டே போதும் நாற்பது மூட்டை வரும்.
ஆ.
நாற்பது மூட்டை வரும்.
பாருங்கள்,
சரி, நாற்பது ரூபா வச்சுக்க.
கம்மியா.
நாற்பது ரெண்டு ஐம்பது மூணு ஆயிரத்தி ரூபா. நாலு இருபத்தெட்டு ஆயிரம் ரூபா போகிறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போட்டுக்க. நாற்பது மூட்டை இரநூறு. நாலு நாலு பதினாறு, பதினாறாயிரம். பத்து மூட்டைக்கு நாலாயிரம், பத்து மூட்டைக்கு நாலாயிரம், எட்டாயிரம், எட்டு எட்டு நாலாயிரம், தொண்ணூத்தாறாயிரம். நானூறுரூவா நானூறு. ஒரு பெரிய கொடுத்துட்டா ஒரு நைட்டு போட்டுட்டு
நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
கரும்பு என்ன சாதாரண கரும்பு இல்லை, பாஞ்சு கிலோ விட்டு போச்சு.